ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து கேம் விளாண்டுட்டு இருக்காரு. காவேரி வந்து விஜயை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு ராகினி வராங்க. காவேரி வந்து அதை நோட் பண்ணிட்டு விஜய் கிட்ட க்ளோஸாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. விஜயோட எல்போல வந்து சாஞ்சிக்கிறாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. விஜய் வந்து நெஞ்சோட அணைச்சிக்கிறாரு. அதை பார்த்து ராகினி வந்து அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாங்க. காவேரி வந்து கேட்குறாங்க, ராகினி போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து போய் சொல்றாரு, ராகினி இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் க்ளோஸாக இருக்குமே பண்றாரு. தாத்தா அந்த பிளேஸ்க்கு வராரு. இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த பிளேஸ்ல இருந்து போறாரு. அது விஜயும் காவேரியும் நோட் பண்ணிடுறாங்க. விஜயும் காவேரியும் லவ்வோட பாத்துக்கிறாங்க. ராகினி ரூம்க்கு டென்ஷனா வராங்க. அஜய் வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறாரு. ராகினி வந்து அஜயை திட்டுறாங்க. யமுனா வந்து நிவினா மீட் பண்ணி பேசுறாங்க. நான் IAS exam pass பண்ணிட்டேன்னா என்ன மேரேஜ் பண்ணிப்பீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. நிவின் வந்து சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்ற ஒரு கரிசனில் மட்டும்தான் உனக்கு ஹெல்ப் பண்ண, மற்றபடி எனக்கு உன் மேல எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யமுனா வந்து அந்த பிளேஸ்ல இருந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. காவேரியும் விஜயும் கார் ஓட்டிட்டு வராங்க. காவேரி வந்து சொல்றாங்க, 1 மந்த்துக்கு அப்புறம் தானங்க என்ன ஓட்ட சொன்னீங்க, இப்பயே ஓட்ட குடுத்துருக்கீங்களே, நான் அவ்வளோ குயிக் லேர்னரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் வந்து நீ குயிக் லேர்னரு, ஸ்மார்ட்டாக, அதை விட க்யூட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்றாங்க. Thank you.